வாங்க சப்பானிய மொழியில் பேசலாம். சப்பானிய மொழியில் உள்ள தினசரி உரையாடல்ல ஒருவரை எப்படி சாதாரணமா மற்றும் மரியாதையா கூப்பிடுறதுன்னு தமிழ்ல பார்க்கலாம்.
日常会話。
தினசரி உரையாடல் பகுதி நான்கு.
さん。
அப்படின்னா திரு அல்லது திருமதி. அதாவது சான் வந்து ஆண்கள் மற்றும் பெண்களை மரியாதையா கூப்பிடுறதுக்கு பயன்படுத்துவாங்க.
くん。
அப்படின்னா திருவளர் செல்வன். குன் வந்து தன்னை விட வயதில் சிறிய ஆண்கள் மற்றும் ஆண் பிள்ளைகளை கூப்பிடும்போது பயன்படுத்துவாங்க. அதே சமயம் குன்னை வந்து தன்னை விட வயதில் மூத்தவர்கள் மற்றும் உயர் பதவியில் உள்ள ஆண்களை கூப்பிடுவதற்கு பயன்படுத்த மாட்டார்கள்.
ちゃん。
அப்படின்னா திருவளர் செல்வி. சான் வந்து தன்னை விட வயதில் சிறிய பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளை கூப்பிடுவதற்கு பயன்படுத்துவாங்க. அதே சமயம் சான் வந்து தன்னை விட வயதில் மூத்தவர்கள் அல்லது உயர் பதவியில் உள்ள பெண்களை கூப்பிடுவதற்கு பயன்படுத்த மாட்டார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.